ஆறாவது ஆண்டு குடியரசு தினத்தை இன்று நாம் அனைவரும் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். உருபசியும் ஓவா பிணியும் செருபகையும் சேராதியல்வது நாடு என்ற ஐயன் திருவள்ளுவரின் வாக்கிற்கு ஏற்ப நலத்துடனும் வளத்துடனும் திகழும் நம் இந்திய தாய் திருநாட்டில் எல்லோரும் ஓர்குலம், எல்லோரும் ஓரினம், எல்லோரும் இந்திய மக்கள், எல்லோரும் ஓர் நிறை, எல்லோரும் ஓர் நிலை, எல்லோரும் இந்நாட்டு மன்னர் என்று சொன்ன சுதந்திர கவி பாரதியின் கனவு நனவான நன்னாள் இன்று. உலக ஜனநாயகத்தின் ஒப்பற்ற உதாரணமாய், மக்களாட்சியின் மாண்பிற்கு மதிப்புறு சான்றாய், மக்கள் உரிமைகள் எப்படி மதிக்கப்படுகின்றன என்பதற்கு எடுத்துக்காட்டாய் இன்று உலக அரங்கில் ஒளிபரப்பிக் கொண்டிருக்கிறது நம் நாடு. இத்தனை பெருமைகளை இந்திய மக்களாகிய நாமும் நம்மை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் நம் தாய் திருநாடும் பெறுவதற்கு அடித்தளமாக ஆதாரமாக அமைந்தது நம் நாட்டின் அரசியலமைப்பு சட்டமே. இத்தனை பெருமிதங்களை ஒருங்கே பெற்ற நம் அரசியலமைப்பு சட்டத்தை இயற்ற அண்ணல் அம்பேத்கர் தலைமையில் அரசியல் நிர்ணய சபை அமைக்கப்பட்டது. நம் மண்ணுரிமை, மக்கள் உரிமை, பெண் உரிமை, சமூக நீதி, சமத்துவம் என ஒவ்வொன்றையும் அலசி ஆராய்ந்து, கூடி விவாதித்து, ஆய்ந்து அறிந்து நிறு முழு வடிவம் கொடுத்து பின் சட்டவாக்க அவையில் சமர்ப்பித்தனர். அதன் பிறகு பல கட்ட வாத விவாதங்களுக்கு பிறகு சட்டவாக்க அவை உறுப்பினர்களின் ஒப்புதல் பெறப்பட்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பதாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி ஆறாம் நாள் முழுமையாக நம் அரசியல் அமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்தது. அந்த வரலாற்று சிறப்புமிக்க ஜனநாயகத்தின் ஒப்பற்ற நாளைத்தான் நாம் இன்று குடியரசு தினமாக கொண்டாடி கொண்டிருக்கின்றோம்.
சாதனை சரித்திரங்களோடு சகோதரத்துவத்தோடு நம் எதிர்கால தலைமுறைகளும் கொண்டாட வழிவகுத்துக் கொடுப்போம். உலகின் மறுமலர்ச்சியே மக்களாட்சி மலர்ந்த நாடுகளால் மட்டுமே சாத்தியமானது. அவற்றுள் மிகப்பெரிய மக்களாட்சி நாடாகிய நம் நாட்டிற்கு தனி பெருமிதம் உள்ளது. அகிம்சையை உலகிற்கு போதித்த நம் நாட்டின் பெருமிதம் இமயம் போல் உயர்ந்து நிற்க இங்கு நடக்கும் மக்களாட்சியே அடித்தளம். உலகம் போற்றும் நம் மக்களாட்சிக்கு நமது அரசியலமைப்பு சட்டமே அடித்தளம். நம் அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்த அன்று விடுதலை போராட்ட வீரரும் தியாக சீலரும் கற்றுணர்ந்த கல்வியாளரும் உயர் குணங்களில் தகைமையாளரும் தனித்துவமிக்க தலைவருமான முனைவர் திரு ராஜேந்திர பிரசாத் அவர்கள் இந்திய நாட்டின் முதல் குடியரசுத் தலைவராக பொறுப்பேற்றுக் கொண்டார். புதிய அரசியலமைப்பு சட்டத்தின்படி இந்திய அரசியலமைப்பு சபையானது நாடாளுமன்றமாக மாறியது. ஆங்கிலேயர்களிடமிருந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் தேதி நம் நாடு விடுதலை பெற்றாலும் அவர்கள் இயற்றி வைத்திருந்த சட்டங்களில் இருந்து நாம் விடுதலை பெற்றது நமக்கு நாமே இயற்றிக்கொண்ட புதிய அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்து நம்மை வழிநடத்த தொடங்கிய ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பதாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதிதான். வரலாற்றில் இந்த நாள்தான் நாம் பூரண அரசியல் சுதந்திரம் பெற்ற திருநாள்.
A land of dreams, both vast and free, rooted in justice, equality, and liberty. Ladies and gentlemen, good morning. Today, as we stand, let us pause to honor the incredible sacrifices of our valiant freedom fighters, those brave souls who fought with unmatched courage, unyielding determination, and un- to gift us the freedom we cherish today. We also pay homage to the visionaries, intellectuals, and stalwarts who drafted the Constitution of India, a document so profound, monumental, and enduring that it has steered our great nation through every trial and triumph. It is this very Constitution which came into effect on this day in nineteen fifty that transformed India into the world's largest, most vibrant democracy and a shining beacon of hope and inspiration for nations across the globe. Friends, India is more than a country. It is a kaleidoscope of cultures, a symphony of languages, and a mosaic of traditions, where diversity dazzles, unity prevails, and history whispers through every corner. From the snow-capped Himalayas in the north to the shimmering seas of Kanyakumari in the south, from the vibrant deserts of Rajasthan to the lush forest of Northeast, our nation stands as a spectacular testament to the phrase, unity in diversity.
இன்றைய குடியரசு நாள் விழாவில் மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் அவர்கள் மாண்புமிகு tamilnadu ஆளுநர் அவர்களுக்கு முப்படை தலைவர்கள் மற்றும் காவல்துறை உயர் அலுவலர்களை அறிமுகம் செய்து வைக்க உள்ளார்கள். Lieutenant General K S Brar A V S M, தென்னிந்திய பகுதிகளின் தலைமை படைத்தலைவர், Rear Admiral Satish M Shenoy N M, கடற்படை அதிகாரி, tamilnadu மற்றும் புதுச்சேரி, Group Captain K M Raghuraman V M G, வான்படை அதிகாரி, வான்படை நிலையம் தாம்பரம், Inspector General Dadvinder Singh Saini T M, Commander, கடலோர காவல்படை கிழக்கு மண்டலம், காவல்துறை தலைமை இயக்குனர், காவல்படை தலைவர் திரு சங்கர் ஜிவால் ஐபிஎஸ் அவர்கள், சட்டம் மற்றும் ஒழுங்கு கூடுதல் காவல்துறை இயக்குனர் திரு எஸ் டேவிட்சன் தேவாசிர்வாதம் ஐபிஎஸ் அவர்கள், கூடுதல் காவல்துறை இயக்குனர் சென்னை பெருநகர காவல் ஆணையர் திரு ஏ அருண் ஐபிஎஸ் அவர்கள் ஆகியோரை மாண்புமிகு tamilnadu ஆளுநர் அவர்களுக்கு மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் அவர்கள் அறிமுகம் செய்து வைக்க உள்ளார்கள். இன்றைய விழாவிற்கு வருகை தந்திருக்கும் மாண்புமிகு tamilnadu துணை முதலமைச்சர் அவர்களையும் வருக வருக என பணிவன்புடன் வரவேற்கின்றோம். மாண்புமிகு tamilnadu சட்டப்பேரவை தலைவர் அவர்களையும் வருக வருக என வரவேற்கின்றோம். இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற குடியரசு தின விழாவில் பங்கேற்று சிறப்பிக்க வருகை தந்திருக்கும் மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள், நாடாளுமன்ற மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள், சீர்மிகு பெருமக்கள், அரசு உயர் அலுவலர்கள், உள்ளாட்சி அமைப்புகளின் பிரதிநிதிகள், பொதுமக்கள் உள்ளிட்ட அனைவரையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம்.
Different languages, yet one resounding voice, a tapestry of cultures, a united choice. India, your spirit forever will stay, radiant and proud this Republic Day. For India, the largest, most democratic country in the world, January twenty-sixth is a day to remember and celebrate with unwavering patriotic fervor. On January twenty-sixth, nineteen fifty, the magnificent Constitution of India came into effect and the country transitioned into a republic like no other. This historic milestone marked the dawn of a new India, a nation that is both truly democratic and steadfastly republican in spirit.
குடியரசு தின கொண்டாட்ட நிகழ்வுகளில் முக்கிய அம்சமாக நம் நாட்டின் பெருமையை, கலாச்சாரத்தை பறைசாற்றும் விதமாக இராணுவம் மற்றும் காவல்துறை மற்றும் சாரணர் படையின் அணிவகுப்பு, பள்ளி கல்லூரி மாணவ மாணவியரின் கலை நிகழ்ச்சிகள், துறைகள் சார்ந்த அலங்கார அணிவகுப்பு ஊர்திகள் இடம்பெற இருக்கின்றன.
இந்த நன்னாளில் சிறப்பாக பணியாற்றிய சீருடை பணியாளர்கள் மற்றும் சமூக செயற்பாட்டாளர்களுக்கு இன்று மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் அவர்கள் விருதுகள், பதக்கங்கள் மற்றும் கோப்பைகள் வழங்கி சிறப்பிக்க இருக்கிறார்கள். ஒவ்வொரு ஆண்டும் tamilnadu அரசு வீர தீர செயல்களுக்கான அண்ணா பதக்கங்களை வழங்கி வருகிறது. இந்த பதக்கத்துடன் ஒரு லட்சம் ரூபாய்க்கான காசோலை மற்றும் சான்றிதழ் வழங்கப்படுகின்றன. மத நல்லிணக்கத்திற்காக பாடுபட்டு உயிர் நீத்த கோயமுத்தூரைச் சேர்ந்த கோட்டை அமீர் அவர்களின் பெயரால் கோட்டை அமீர் மத நல்லிணக்க பதக்கம் தமிழ்நாட்டில் மத நல்லிணக்கத்திற்காக பாடுபட்டு சிறப்பாக சேவை செய்து வருபவருக்கு வழங்கப்படுகிறது. காசோலை, பதக்கம் மற்றும் தகுதி உரை இதில் அடங்கும். இதுவரை ரூபாய் இருபத்து ஐந்தாயிரம் ரூபாயாக இருந்த இந்த விருதிற்கான பரிவு தொகையினை மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் அவர்கள் ஐந்து லட்சம் ரூபாயாக உயர்த்தி வழங்க கடந்த ஒன்பது பனிரெண்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அன்று ஆணையிட்டுள்ளார்கள். திருந்திய நெல் சாகுபடி தொழில்நுட்பத்தினை கடைபிடித்து அதிக உற்பத்தியை பெறும் விவசாயிகளுக்கு வேளாண்மை உழவர் நலத்துறையின் சிறந்த விருது திரு சி நாராயணசாமி நாயுடு நெல் உற்பத்தி திறனுக்கான விருது ஐந்து லட்சத்திற்கான காசோலையுடன் பதக்கமும் பாராட்டு சான்றிதழும் இன்று வழங்கப்பட இருக்கின்றது. சிறப்பாக செயல்பட்ட காவலர்களுக்கு காந்தியடிகள் விருது வழங்கப்படுகிறது. மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் அவர்களின் சிறந்த காவல் நிலையத்திற்கான கோப்பைகளும் இன்று வழங்கப்பட இருக்கின்றன.
A warm welcome to the Honorable Deputy Chief Minister of tamilnadu to the Republic Day celebrations. We also welcome the Honorable Chief Justice of the High Court of Madras and the Honorable Speaker of the tamilnadu Legislative Assembly.
குடியரசு தின விழாவிற்கு வருகை தந்திருக்கும் மாண்புமிகு நீதியரசர் சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி அவர்களையும் வரவேற்கின்றோம். மானமும் அறிவும் மனிதர்க்கு அழகு எனும் சுயமரியாதை, சகலருக்கும் சமமான வாய்ப்பு எனும் சமூக நீதி, எல்லோருக்கும் எல்லாம் என சமத்துவம் என அனைத்து சமூக வளர்ச்சி என எல்லாவற்றையும் உள்ளடக்கிய முழுமையான வளர்ச்சி பெற்ற மாநிலமாக நம் tamilnadu இருக்கிறது. சென்னை பெருநகர காவல் மயிலாப்பூர் போக்குவரத்து உதவி ஆணையர் ஜூலியஸ் கிறிஸ்டோபர் அவர்களின் மேற்பார்வையில் நீலாங்கரை போக்குவரத்து காவல் ஆய்வாளர் ராஜா அவர்களின் தலைமையில் மோட்டார் வாகனங்கள் முன்னும் பின்னும் அணிவகுத்து வர அரசு மரபுசார் நெறிமுறைகளின்படி மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் அவர்கள் வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் அவர்களை வருக வருக என பணிவன்புடன் வரவேற்கின்றோம். மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் அவர்கள் பார்வையாளர்களுக்கு தன்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறார்கள்.
We welcome the Honorable Chief Minister of Tamilnadu who has arrived to take part in the Republic Day celebrations. Ladies and gentlemen, we welcome the Honorable Chief Minister of Tamilnadu who is here to take part in the Republic Day celebrations. The ceremonial piloting and outriding to the Honorable Chief Minister of Tamilnadu is supervised by Julius Christopher, Assistant Commissioner, Greater Chennai Police, and led by Inspector Raja. The Honorable Chief Minister of Tamilnadu is driving past the enclosure, extending his Republic Day greetings with the audience.
மக்கள் பயன்பெற, மாநிலம் பயனுற, சான்றோர் சீராட்ட, உலக அரங்கில் ஆன்றோர் பாராட்ட, தமிழ்நாட்டில் நடக்கும் திராவிட மாடல் நல்லாட்சிக்கு எத்தனை எத்தனை சான்றுகள். வரி விதிப்பில் பல்வேறு சீர்திருத்தங்களை மேற்கொண்டதற்காக சிறந்த சீர்திருத்தவாத மாநிலத்திற்கான விருது, சிறந்த பாரம்பரிய சுற்றுலா இலக்கிற்கான பட்வா சர்வதேச பயண விருது, மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் அவர்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்து மூன்றாம் ஆண்டிற்கான ஆசிய செஸ் கூட்டமைப்பின் சிறந்த மனிதருக்கான விருது, ஐநா சபை மக்களை தேடி மருத்துவம் திட்டத்திற்கு United Nation Integrity Task Force Award twenty twenty four என்கின்ற விருது என நல்லாட்சிக்கு ஆன்றோர்களின் நற்சாட்சி பெற்று உலக அரங்கில் தலை நிமிர்ந்து நிற்கும் திராவிட மாடல் அரசின் வெற்றி நாயகர் மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
தொழில் நிறுவனங்கள் பெருகிய மாநிலங்களின் பட்டியலில் முதலிடம், பட்டினிச்சாவு இல்லாத மாநிலங்களின் பட்டியலில் முதலிடம், அதிக சேமிப்பு கிடங்குகளை பதிவு செய்த மாநிலங்களின் பட்டியலில் முதலிடம், வேலை வாய்ப்புகளை வழங்கிய மாநிலங்களின் பட்டியலில் முதலிடம், கல்வியிலும் சுகாதாரத்திலும் மற்ற மாநிலங்களுக்கு வழிகாட்டும் முன்னோடி மாநிலம் என தமிழ்நாட்டை முதலிடம் பெற வைத்த மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். விங் கமாண்டர் வீரேந்திர பிரகாஷ் அவர்களின் தலைமையில் ஜூனியர் வாரண்ட் ஆபீசர் நவீன்குமார் சர்மா அவர்கள் வழிநடத்த மரபுசார் நெறிமுறையாக இந்திய விமானப்படை மோட்டார் வாகனங்கள் புடைசூழ மாண்புமிகு tamilnadu ஆளுநர் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். மாண்புமிகு tamilnadu ஆளுநர் அவர்கள் பார்வையாளர்களுக்கு தன்னுடைய குடியரசு தின விழா நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறார்கள். விழா நடைபெறும் இடத்திற்கு வருகை தந்திருக்கும் மாண்புமிகு tamilnadu ஆளுநர் அவர்களை வருக வருக என பணிவன்புடன் வரவேற்கின்றோம்.
We extend a hearty welcome to the Honorable Governor of tamilnadu, who has arrived to unfurl the national flag and take part in the Republic Day celebrations. The piloting and outriding motorcade to the Honorable Governor of tamilnadu is from the Air Force Police Team of Number nine Provost and Security Unit, commanded by Wing Commander Virendra Prakash. The piloting team is led by Junior Warrant Officer Naveen Kumar Sharma. The Republic Day Parade twenty twenty-five is led by Parade Commander Wing Commander Sarthak Budhia, Fighter Pilot, Indian Air Force. The parade adjutant is Flying Officer Rishabh Singh, Indian Air Force. The Honorable Governor of tamilnadu is driving past the enclosure, extending his Republic Day greetings with the audience.
பள்ளிக்கூட மாணவர்களுக்கு காலை உணவு திட்டம், குழந்தைகளுக்கு ஊட்டச்சத்தை உறுதி செய் என்ற திட்டம், இல்லத்தரசிகளுக்கு கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம், உழைக்கும் மகளிருக்கு விடியல் இலவச பேருந்து பயண திட்டம், கல்லூரி மாணவிகளுக்கு புதுமை பெண் திட்டம், கல்லூரி மாணவர்களுக்கு தமிழ் புதல்வன் திட்டம், ஆற்றல் வாய்ந்த இளைஞர்களுக்கு நான் முதல்வன் திட்டம், மூத்தோர்களுக்கு முதியோர் உதவித்தொகை திட்டம் என தமிழ்நாட்டின் குழந்தைகள் முதல் முதியவர் வரை, மகளிர் முதல் மாணவர்கள் வரை அனைவருக்குமான நல்லரசை வழிநடத்தும் வல்லரசர் மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் அவர்களை வருக வருக என பணிவன்புடன் வரவேற்கின்றோம். மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் அவர்கள் பார்வையாளருக்கு தன்னுடைய குடியரசு தின நல்வாழ்த்துக்களை தெரிவிக்க வண்ணம் விழா நிகழ்விடத்திற்கு வந்து கொண்டிருக்கிறார்கள். மதிப்பிற்குரிய tamilnadu அரசின் தலைமை செயலாளர் அவர்கள் மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் அவர்களை அணிவணக்க மேடைக்கு அருகில் வரவேற்கிறார்கள்.
The Chief Secretary receives the Honorable Chief Minister of Tamil Nadu at the saluting base.
Wing Commander Virendra Prakash அவர்களின் தலைமையில் Junior Warrant Officer Naveenkumar Sharma அவர்கள் வழிநடத்த மரபுசார் நெறிமுறையாக இந்திய விமானப்படை மோட்டார் வாகனங்கள் புடைசூழ மாண்புமிகு tamilnadu ஆளுநர் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். மாண்புமிகு tamilnadu ஆளுநர் அவர்கள் பார்வையாளர்களுக்கு தன்னுடைய குடியரசு தினவிழா நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு வருகிறார்கள். விழா நடைபெறும் இடத்திற்கு வருகை தந்திருக்கும் மாண்புமிகு tamilnadu ஆளுநர் அவர்களை வருக வருக என பணிவன்புடன் வரவேற்கின்றோம். கோடிக்கணக்கான பெண்கள் பலன் பெறும் விடியல் பேருந்து பயண திட்டம், ஒரு கோடிக்கும் மேற்பட்ட பெண்கள் பயன்பெறும் கலைஞர் மகளிர் உரிமை திட்டம், முப்பத்தி ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட பெண்கள் பயன்பெறும் முதியோர் உதவித்தொகை திட்டம், பதிமூன்று லட்சம் பெண்கள் பயன்பெறும் நகைக்கடன் திட்டம் என மகளிர் வாழ்வில் மறுமலர்ச்சியை உண்டாக்கிய மக்களாட்சி நாயகர் நம் மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் அவர்களை இன்றைக்கு வருக வருக என பணிவன்புடன் வரவேற்கின்றோம். மாண்புமிகு tamilnadu ஆளுநர் அவர்கள் பார்வையாளர்களுக்கு தன்னுடைய குடியரசு தின விழா நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு விழா நடைபெறும் இடத்திற்கு வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். விழா நடைபெறும் இடத்திற்கு வருகை தந்திருக்கும் மாண்புமிகு tamilnadu ஆளுநர் அவர்களை வருக வருக என பணிவன்புடன் வரவேற்கின்றோம். மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் அவர்கள் மாண்புமிகு tamilnadu ஆளுநர் அவர்களை பசுமை கூடை வழங்கி வரவேற்கிறார்கள்.
The Honorable Chief Minister of Tamil Nadu welcomes the Honorable Governor of Tamil Nadu.
The Honorable Chief Minister of tamilnadu introduces the following officers to the Honorable Governor of tamilnadu. Lieutenant General K S Brar, A V S M, General Officer Commanding Dakshin Bharat Area, Chennai. Rear Admiral Satish M. Shenoy, N M, Flag Officer Commanding tamilnadu and Puducherry Naval Area. Group Captain K M Raghuraman, V M G, Station Commander, F O Station Tambaram, Inspector General Datwinder Singh Saini, T M, Commander, Indian Coast Guard Region East, Thiru Shankar Jiwal, I P S, Director General of Police, Head of Police Force, Chennai, Thiru S. Davidson Devasirvatham, I P S, A D G P, Law and Order, Chennai, Thiru A. Arun, I P S, A D G P, Commissioner of Police, Greater Chennai Police, Chennai.
மாண்புமிகு tamilnadu ஆளுநர் அவர்கள் தேசிய கொடியினை ஏற்றி வைக்க உள்ளார்கள். வான்படையின் ஹெலிகாப்டரிலிருந்து பூமழை தூவப்படுகிறது. தொடர்ந்து நாட்டுப்பண் இசைக்கப்படும். அனைவரும் எழுந்து நிற்குமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
The Honorable Governor of tamilnadu will now unfurl the national flag, followed by the national anthem. We request you all to rise.
We thank our gallant officers, Wing Commander Neeraj Sharma and Squadron Leader A P Singh from the Indian Air Force for showering petals on our national flag.
மாண்புமிகு tamilnadu ஆளுநர் அவர்கள் தற்பொழுது அணிவகுப்பு மரியாதை ஏற்றுக்கொள்ள அணிவணக்க மேடைக்கு வருகை தந்துள்ளார்கள். மாண்புமிகு tamilnadu ஆளுநர் அவர்கள் அணிவணக்க மரியாதையை ஏற்றுக்கொள்கிறார்கள்.
The Honorable Governor of tamilnadu has arrived at the saluting base to accept the ceremonial salute.